வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் ஆறு. பொறுமையின்றி கோபமாக கத்திக் கொண்டிருந்த அகிலனின் முன் என்ன செய்வது என தெரியாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான் பிரதாப். உன்னதான் கேட்கிறேன், சொல்லு. எப்படி நம்ம இந்த கான்ட்ராக்ட் எடுக்க போறோம்னு அந்த கம்பெனிக்கு தெரியும். நம்ம கொடுக்க போற கொட்டேஷனோட மதிப்பு அவனுக்கு எப்படி தெரியும்? சார், எனக்கு எதுவும் தெரியாது. நீயும் நானும் சேர்ந்து தானே ரெடி பண்ணோம். என்ன மீறி அது போகல. அப்ப நீ தானே? சத்தியமா இப்படி ஒரு காரியத்தை நான் என்னைக்கும் செய்ய மாட்டேன் சார். அப்பா நான் தான் அவன்கிட்ட கொடுத்தேனா? ஐயோ, நான் அப்படி சொல்லலை சார். இன்னும் ஒன் ஹவர்ஸ்ல எப்படி அந்த டெண்டரை எடுத்தாங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அப்படி மட்டும் தெரியல, நீ அடுத்த நிமிஷமே இந்த வேலையை விட்டு போகணும். சார், ஒன் ஹவர்ல எப்படி? பயந்து தயங்கி பிரதாப் கூற அவனை எரித்து விடும் பார்வை பார்த்தான் அகிலன். அவனது இந்த உஷ்ண பார்வையில் நடுங்கியவன், கடவுளே, இவர்கிட்ட இருந்து என்னை நீதாப்பா காப்பாற்றணும் மனதிற்குள் நினைத்து கொண்டு செல்லவா வேண்டாமா என்ற யோசனையுடன் அப்படியே நின்றான். அவன் ஃபைலை பிடித்து கொண்டு நிற்பதைக் கண்ட அகிலன் கோபமாக, இன்னும் ஏன் இங்கேயே கத்தி முடிப்பதற்குள் டோரை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான் எழிலரசன். அப்பாடா, ஒரு வழியா இவர் வந்து காப்பாத்திட்டாரு மனதிற்குள் நினைத்தவாறு எழிலிடம் ஒரு நன்றி பார்வையை வீசிவிட்டு அங்கிருந்து வெளியேறினான் பிரதாப். அவன் சென்றதும் கோபத்துடன் இருந்த தன் நண்பனை நெருங்கியவன் அருகிலிருந்த நீரினை எடுத்து அவனிடம் நீட்டினான். அவனோ அமைதியாக அதை வாங்கி பருக, என்னாச்சு அகில், ஏன் இவ்ளோ கோபம் என்றவாறு அவனை அழைத்து கொண்டு வந்து சோஃபாவில் அமர வைத்து அவன் அருகில் அமர்ந்தான். ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஒன்று நம்ம கையை மீறி அந்த ரீஜன் கார்மெண்ட்ஸ்க்கு போயிடுச்சுடா. இது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சு அவர் என்னை பற்றி என்ன நினைப்பாரு? அவர் என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. நான் என்னடானா இப்படி பண்ணி வச்சிருக்கேன். சரி விடு அகில், இது இல்லைன்னா வேற ஒன்று. இதுக்கு போய் டென்ஷன் ஆகாது, அது உன் உடம்புக்கு தான் கெடுது. உன் திறமையை பற்றி எம்டிக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இது பிரதாப்புக்கும் எனக்கும் மட்டும்தானே தெரியும். நாங்கள் தானே அந்த கொட்டேஷன் கூட ரெடி பண்ணணும். எங்களை மாரி எப்படி போச்சு தெரியலையேடா. போனது போனது தான், அதையே மறுபடியும் யோசிக்காத, வேற வேலையை பாரு என்றவாறு அவனது இருக்கையில் அமர வைத்து வெளியேறினான் எழிலரசன். எழில் சென்றதற்கு பிறகே தான் அதிகமாக பிரதாப்பிடம் கோபப்பட்டதை உணர்ந்த அகிலன் அவனுக்கு அழைத்து மன்னிப்பு வேண்ட அதன் பின்னே சற்று நிம்மதியாக உணர்ந்தான். தன் இருக்கையில் வந்து அமர்ந்த எழிலின் மனதிலோ அகிலன் கூறிய வார்த்தையே ஒலித்தது. யாரோ ஒருவன் கம்பெனிக்கு துரோகம் செய்வதாய் தோன்ற அதை இப்போதே அறிய முயன்றான். பிரதாப்பை அழைத்து கொட்டேஷன் ரெடி பண்ணும்போது நடந்தது அனைத்தையும் ஒன்று விடாமல் விசாரித்தவன் அடுத்த நொடியே தன் முன்னிருந்த கணினியின் அகிலனின் அனுமதியின்றி அவன் அறையில் இருந்த சிசிடிவி கேமராவை ஆன் பண்ணினான். சார், எம்டி ரூம்பையே செக் பண்ண போறீங்களா? கொட்டேஷன் என் கையில தானே இருந்தது.
எம்டி ரூம்ல வச்சு தானே நீ ரெடி பண்ணுன அந்த கொட்டேஷன், அப்போ அங்கிருந்து தானே எடுத்திருக்கணும் என்றவனோ அகிலனின் அறையில் நடந்த அனைத்தையும் ஃபுட்டேஜில் தேடினான். ஆபீஸ் முடிந்து அனைவரும் கிளம்பும் நேரம் அகிலன் மடிக்கணினியில் ஏதோ செய்து கொண்டிருக்க அதே நேரம் அவன் அறைக்குள் யாரோ நுழைவது தெரிந்தது. அவனது பின்புறம் மட்டுமே சிசிடிவியில் தெரிய அகிலனின் முன் ஃபைலை வைத்துவிட்டு முகத்தை சற்று மறைத்து கொண்டு செல்வதைக் கண்டான். யார் இவன்? பிரதாப், உன்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியுதா? சார், இங்கே நூறு பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் garments, textiles, enterprises, swimming pool இப்படி அடிக்கடி வருவாங்க. இதில் யாருன்னு எனக்கு எப்படி சார் தெரியும்? தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டே இரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எம்டி சொன்ன மாதிரி நீ இந்த ஆஃபீஸை விட்டு போகத்தான் போற என்று எழிலரசன் எழுந்து செல்ல அவன் பின்னே ஓடினான் பிரதாப். சார், என்ன நீங்கள் தான் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார். இன்னும் பத்து நிமிஷம் தான் சார் இருக்கு ஒன் ஹவர் முடிய. என் வேலையே உங்கள் கையில் தான் சார் இருக்கு, ஏதாவது யோசிங்க பாஸ் எழிலரசனிடம் கெஞ்ச அவனது இந்த செய்கையைக் கண்டு சிரித்தவன், கவலைப்படாத, நீ போக மாட்ட, உன்னை வச்சு தானே நானும் வேந்தனும் லேட்டாக வர முடியும் கூறியவாறு அகிலனின் அறைக்குள் மறுபடியும் நுழைந்தான் எழிலரசன். இப்போ நம்ம உள்ள போகணுமா வேண்டாமா யோசித்தவாறு பிரதாப் அங்கேயே நிற்க அவனையும் இழுத்து கொண்டு சென்றான் எழிலரசன். என்னாச்சு எழில்? உள்ளே வந்த இருவரையும் கண்டு அகிலன் கேட்க தான் இதுவரை அறிந்த அனைத்தையும் கூறியவன் அவனிடமே கேட்டான். ஐயோ, நான் யாருன்னு கவனிக்கலையே, முக்கியமான மெயில் செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நிமிந்து பார்க்கலையே. சரி சார், அது யாருன்னு கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சிடலாம். அகிலனின் மனதிலோ பெரும் கோபம் கொழுந்துவிட்டு எரிய அவன் விழிகளில் இருந்து வரும் அக்னி பார்வை அங்கிருந்த இருவரையும் பொசுக்கும் அளவுக்கு செல்ல அவன் கரங்களோ அருகிலிருந்த சுவரில் ஆழமாய் பதிந்தது. அகிலனின் செய்கையைக் கண்டு இருவருமே மிரள அகிலனின் கரங்களில் வழிந்த உதிரத்தைக் கண்டு பதறிய எழில் அவன் அருகே நெருங்கினான். பிரதாப், ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துத்தா என்ற எழில் அகிலனை அழைத்து சோஃபாவில் அமர வைத்து பிரதாப்பை அங்கிருந்து போக கூறினான். பிரதாப் வெளியே சென்றதும், லூசாடா நீ, எதுக்கெடுத்தாலும் கோபம்தான், முதல்ல இந்த கோவப்படுறத நிறுத்து, இப்ப வலி யாருக்கு, உனக்குத்தானே, வா முதல்ல ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றவாறு வலிந்து கொண்டிருந்த உதிரத்தை துடைத்து பேண்டேஜ் போட்டுவிட அப்போதும் அதே கோபத்துடனே அமர்ந்திருந்தான் அகிலன். விடுடா என்ன என்றவாறு கையை உதறிக்கொண்டு எழுந்து அந்த அறையிலே அங்கும் இங்கும் நடந்தான். அவனது சிந்தனை முழுவதும் அன்று நடந்ததிலே இருக்க அகிலனை பார்த்த முதல் நாளிலிருந்து இது நாள் வரை எதற்கெடுத்தாலும் பொறுமையின்றி கோபம் கொள்ளும் இந்த குணம் இன்று வரை அப்படியே இருக்க அவனின் செயலில் கண்டு கவன கவலையுடன் அமர்ந்திருந்தான் எழிலரசன்.
தன் இருக்கையில் அமர்ந்து சிறிது நேரம் எதையோ யோசித்த அகிலன் மூளையில் மின்னல் வெட்ட வேகமாய் தன் அறையை விட்டு யாரையோ தேடி வெளியேறினான். எழிலரசனும் அவனின் பின்னே செல்ல ஆனந்தின் கேபினின் முன் சென்று நின்றவன் ஆனந்த் என்க அவனது இந்த கத்தலில் அங்கிருந்த அனைவருமே ஒரு நொடி அதிர்ந்து எழுந்து நின்றனர். சார் என்றவாறு இருக்கையில் இருந்து எழுந்து அவனின் முன் வர அவனது கன்னத்தில் இடியென தன் கைகளை பதித்தான் அகிலன். அவனது விரல் தடம் அனைத்தும் அவன் கன்னத்தில் பதிந்திருக்க அனைவரின் முன் தன்னை அடித்த அவமானத்தில் நின்றிருந்தான் ஆனந்த். இன்னும் ஒன் ஹவர்ஸ்ல உன் ரிசைனிங் லெட்டர் உன் கைக்கு வரும். அதுல சைன் பண்ணிட்டு நோட்டீஸ் பீரியட் டென் டேஸ் இருந்துட்டு நீ கிளம்பலாம். இதுக்கப்புறம் ஒரு நொடி கூட என் முகத்துல நீ முழிக்கவே கூடாது. பிரதாப், அதுக்கு தேவையான ஏற்பாடை சீக்கிரம் பண்ணுங்க என்ற அகிலன் அதே கோபத்துடன் செல்ல பழி வாங்கும் வெறியுடன் அகிலனை கண்டவாறு நின்றிருந்தான் ஆனந்த். சுதியை அவள் வீட்டில் விட்டுவிட்டு வந்த வேந்தன் அலுவலகத்திற்குள் நுழைய ஒருவித அமைதியை கண்டவன் எழிலரசனிடம் சென்று விசாரித்தான். அவனோ நடந்த அனைத்தையும் கூற, நம்ம ஆபீஸ் டேட்டா எல்லாம் நமக்கே தெரியாம அகிலன் ரூம்ல இருந்து கேமரா வச்சு கண்காணிச்சிருக்கான். அவனை பல்லை கடித்து கொண்டு எல் செல்ல பார்க்க, வேந்தா விடு, அகிலன் ஏற்கனவே தண்டனை கொடுத்துட்டான். ஆமா கீர்த்தி மேடம் எங்க, நீ மட்டும் வந்திருக்க? அவங்கள வீட்டில் விட்டுட்டேன் என்றவன் தன் அறைக்கு சென்றான். அன்று இரவு அகிலன் தாமதமாக வீட்டிற்கு செல்ல அவனுக்காக காத்திருந்த சுதுகீர்த்தி தன் அன்னையிடம் கூறிக்கொண்டு மெல்ல அவளின் அறைக்கு சென்றாள். அவள் சென்ற சிறிது நேரத்திலே வீட்டுக்குள் நுழைந்த அகிலனை கண்டவர், என்னாச்சுப்பா, ஏன் இவ்வளோ நேரம்? உன்கிட்ட சுதி வேற ஏதோ பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, இப்பதான் தூங்க போனா. சரி நீ வா, நீ வந்து சாப்பிடு என்றவர் எழ முயல, வேண்டாமா எனக்கு பசிக்கல என்றவன் தன் அன்னையின் மடியில் தலை சாய்ந்தான். எழிலரசன் எல்லாம் சொன்னாப்பா, அவனுக்கு தண்டனை கொடுத்ததே சரி, நீயும் ஏன்டா இப்படி தண்டனை வாங்கிக்கிற? இப்ப வேதனை யாருக்கு, உனக்கு தானே என்றவரின் விரல்களோ தன் மகனின் அடிபட்ட கரங்களை வருடி கொடுத்தது. என்னால என் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேம்மா. அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னதுமா அது? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா சரியாகிடும். ஆட போங்கம்மா, நீங்க வேற எதுக்கெடுத்தாலும் இதையே சொல்றீங்க. எனக்கு இப்போ அதுல விருப்பம்லாம் இல்லைம்மா. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணணும், அப்புறம் கீர்த்திக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும். தன் கனவுகளை கூறிக்கொண்டே போக தன் அன்னையின் கலக்கத்தை கண்டு நிறுத்தியவன், அம்மா என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க? பதட்டத்துடன் கேட்டான். எனக்கு கீர்த்தியை நினைச்சாதான்ப்பா கவலையா இருக்கு. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்டா. கவலைப்படாதீங்கம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. சீக்கிரமே அவளுக்கு கண் பார்வை கிடைக்கும், நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும். நீங்க நிம்மதியா இருங்க. உங்க பையன் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவா, சரியா?
உங்ககிட்ட பேசினா மட்டும்தான் கண்ணா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. போ போய் ரெஸ்ட் எடு. அப்புறம் இந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோடா கண்ணா என்றவாறு தன் மகனின் நெற்றியில் இதழ் பதித்து அவன் அறைக்கு அனுப்பி வைத்தார். அதே நேரம் இங்கே தன்னவளின் நினைவுகளுடன் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தான் யாழ்வேந்தன். அவள் வலியுடன் முகம் சுருங்கி தன் நெஞ்சில் சாய்ந்து மீண்ட ஒரு நொடி தனக்குள் உருவான மாற்றம், அவள் தனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்ற உரிமை நினைத்து இதழில் மெல்லக புன்னகை உதிர்த்தான். கற்பனையில் அவள் முகம் தன் முன்னே வந்து போனது. சுதி, சீக்கிரமே உன்னை எனக்கானவளாக்கிக்கிடுவேன். கண்டிப்பா என்னை பத்தி தப்பாதான் நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு என்றவாறு கனவில் அவள் முகம் கண்டு நித்திரைக்கு செல்ல முயன்றான். அவளை தன்னவளாக தன்னருகில் கொண்டு வர வேண்டும் என நினைத்த யாழ்வேந்தன் அவள் மனதில் என்ன இருக்கிறது, தனக்கும் இடையில் இருக்கும் அகிலனின் நட்பையும் அவன் தந்தை தன் மீது வைத்த நம்பிக்கையை மறந்தான். மறுநாள் விடியல் கதிரவன் மெல்ல விழி திறந்த அந்த அதிகாலை பொழுதில் வளர்மதியின் கைபேசி விடாது ஓசை எழுப்பிக் கொண்டே இருந்தது. அடியே வளரு, உன் போனு ரொம்ப நேரமா அடிக்குதுடி, கொஞ்சம் சீக்கிரம்தான் வாயேண்டி என்ற கோமதி அவளுக்காக மதிய உணவினை தயார் செய்து கொண்டிருந்தார். அம்மா நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், யாருன்னு எடுத்து பேசுமா பாத்ரூமுக்குள்ளிருந்து குரல் கொடுத்தாள் வளர்மதி. தன் செல்ல மகளை மனதிற்குள் திட்டிக் கொண்டு ஹாலுக்கு வர அதே நேரம் தன் உடற்பயிற்சியை முடித்துக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தான் எழிலரசன். கண்ணா, அந்த போனை எடுத்து யாருன்னு பா பாரேண்டா, அம்மாக்கு வேலை இருக்கு என்றவர் மறுபடியும் சமையலறைக்குள் நுழைய சார்ஜ் ஏறி கொண்டிருந்த தன் தங்கையின் கைபேசி அருகே சென்றான். ஸ்வீட்டி என்று பதிந்திருந்த நண்பரை நண்பனை நண்பரை கண்டவன், வளரு ஸ்வீட்டின் நேம் வருதுமா என்றவாறு அதை எடுத்து ஹலோ என்றான். ஹலோ ஹலோ மறுபடியும் அழைக்க அங்கே இளஞ்செழியன் தன் கைபேசியை கட் பண்ணினான். அதற்குள் வேகமாய் வந்த வளர்மதி, என்னன்னு தெரியல வளரு, அவங்களே கட் பண்ணிட்டாங்க, நான் போய் கிளம்பிட்டு வரேன், வந்து உன்னை விடுறேன் சரியா என்றவன் தன் அறைக்குள் நுழையா அடக்கி வைத்திருந்த மூச்சினை வெளியிட்டாள் வளர்மதி. இவனை யார் இந்த நேரம் ஃபோன் பண்ண சொன்னா? நல்ல வேளை பேசி தொலைக்கல, எப்படியும் மறுபடியும் ஃபோன் பண்ணுவான், முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் மனதிற்குள் நினைத்தவாறு கைபேசியை அமர்த்தி வைத்து சென்றாள். அதன் பின் நேரம் செல்ல கோமதி பரிமாற அண்ணன் தங்கை இருவரும் சேர்ந்து உணவு உண்டு கிளம்ப ஆரம்பித்தனர். வளர்மதியை அழைத்து கொண்டு செல்ல செல்லும் வழியில், யார் வளரு காலையில ஃபோன் பண்ணுனாங்க என்ற தன் அண்ணனின் திடீர் கேள்வியில் திகைத்து நடுங்கினாள். மிரர் வழியாக தன் தங்கையின் முகத்தை கண்டவன், சொல்லு வளரு, ஒன்னத்தனமா கேக்குறேன் என்க. அண்ணா அது வந்து நம்ம வந்ததா தானா திக்கி தடுமாறி கூற, தன் தோளினை பற்றியிருந்த அவள் கரங்களின் நடுக்கத்தை உணர்ந்தவன் தன்னிடம் எதையோ மறைக்கிறாள் என்பதை அறிந்தான். அதன்பின் அவளிடம் வேறெதுவும் பேசாமல் அமைதியாகவே வர, அதே நேரம் வளரின் வரவினை எதிர்பார்த்து கல்லூரி வெளியே காத்திருந்தான் இளஞ்செழியன். நன்றி.